இப்போ இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி ஃபாயில் ஷீட்டை நம்ம கட் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ இது வந்து நான் இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி, இது இந்த பிளேட்டுக்கு ஏற்ற சைஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம என்ன செய்யணும், இது மேலே இப்படி வச்சுட்டு ஃபுல்லாக நம்ம வந்து ரேப் பண்ணி விட்டுடலாம். இப்படி நம்ம வச்சுட்டு ஜஸ்ட்டு பின்னாடி நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். ஓகே, அவ்வளோதான். இப்போ பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இது ஜஸ்ட் பேர்ன்ட் ஆகாது. ஸோ இப்படி இருக்கும். ஒரு பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணியிருக்கேன். இப்போ 4 பிளேட்டு நான் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து சின்ன சைஸ்னால் இந்த சின்ன சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன செய்யணும், கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு அது மேலே ரேப் பண்ணணும். ஓகேவா? இப்போ நான் வந்து 4 நான் ரேப் பண்ணிட்டு காட்டுறேன். கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யணும், பேக் சைடில் இந்த காயிலை வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு ஹோல் இருக்குது. ஓகேவா? அந்த ஹோலு கரெக்டாக வந்து இந்த ஹோலுக்கு கிட்ட மட்டும் நம்ம என்ன செய்யணும், ஒரு ஹோல் போட்டு வச்சுக்கிட்டோம்னா, ஜஸ்ட்டு சும்மா லைட்டாக ஒரு ஹோல் போட்டு இப்படி வச்சுட்டோம்னா இந்த காயிலை நம்ம இன்சர்ட் பண்ணுறதுக்கு அது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து 4ஐயும் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி அந்த 4 பிளேட்டையும் வந்து கவர் பண்ணி நான் வச்சுட்டேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த காயில் இருக்கு இல்லையா, இந்த காயிலை வந்து நம்ம வந்து இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ண போகிறோம். ஓகே, நம்ம இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து அந்த இது கிழிஞ்சிராமல், ஃபுல்லாக கிழிஞ்சிராமல் பார்த்து இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். ஓகே, இந்த மாதிரி நம்ம 4 இதையும் பண்ணணும். 4 இதையும் நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சிட்டோம்னா அந்த பிளேட்டை கழுவுற வேலை மிச்சம். அது அப்படியே புதுசு போல் இருக்கும். கலரும் டேர்ன் ஆகாது, பேர்ன்ட்டும் ஆகாது. இது மேலே நம்ம தைரியமாக என்ன செய்யலாம், பாத்திரத்தை வச்சு நம்ம வந்து குக் பண்ணலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம அழகாக பாத்திரத்தை வச்சு குக் பண்ணி எடுக்கலாம். ஓகே ஓகே இப்போ நான் வந்து ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ இது வந்து இதோடைய பர்னர் இல்லையா, இப்போ நான் ஆன் பண்ணுறேன். பேர்ன்ட் ஆகாது. ஏன்னா வந்து நம்ம எப்போதுமே வந்து இந்த ஸ்டவ் யூஸ் பண்ணும்போது மேலே வந்து இந்த ஃபேனை போட்டுக்கணும். ஓகே, ஸோ எனி ஸ்மோக்கு அந்த மாதிரி காரியங்கள் வந்து அது டிடெக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ நான் இப்போ வந்து இந்த ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து ஹீட் ஆகுது, இந்த காயில் வந்து ஹீட் ஆகுது, ஆனால் பேர்ன்ட் ஆகலை. பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு ஸ்மோக் வர்றது தெரியுதா? இது வந்து இந்த காயில் ஹீட் ஆகிறதுல அந்த ஸ்மோக்கு. ஸோ அது வாட்டர் இதெல்லாம் மாதிரி இருந்ததுன்னா அது ஹீட் ஆகி அதோடைய ஸ்மோக் தான் வெளியில் வருது. அதுதான் இங்கே பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி பண்ணி வச்சு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து இந்த ஸ்டவ்வு வந்து வச்சு ஒர்க் பண்ணும் பொழுது இதை எப்படி நீட்டாக மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றதுல ஐடியா எனக்கு இல்லை. ஏன்னா இதில் வந்து நம்ம குக் பண்ணும்போது அடிக்கடி என்ன செய்யணும், துரு பிடிக்கும், அந்த சமைச்ச அந்த இதெல்லாம் விழும், குழம்பு அதெல்லாம் விழுகும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் நமக்கு, தேய்ச்சிட்டே இருக்கணும். ப்ளஸ் சொல்யூஷனும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான், தீர்ந்து போயிடும். So this is the best method. Okay, so இப்படி தான் நம்ம வந்து cover. Okay, thank you, bye, God bless you.